ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வரவரமுனி விஷய பூர்வ தினச்சரியா மற்றும் முக்தகம். அங்கே கவேர கல்யாயாஸ்துங்கே புவனமங்களே ரங்கே தாம்னி சுகாசீனம் வந்தே வரவரம் முனிம். திருக்காவிரியின் கரையிலே பொலிந்து விளங்கிக் கொண்டு கடல் சூழ்ந்த உலகத்தின் நல்வாழ்விற்கு காரணமாயும் இருக்கின்ற திருவரங்க திருப்பதியிலே இனிது வாழ்கின்ற ஸ்ரீ மணவாள மாமுனிகளை அடிபணிகின்றேன். மணவாள மாமுனிகளின் ஆச்சாரியர் திருவாய்மொழிப்பிள்ளை காலத்தில் துயரங்களால் பீடிக்கப்பெற்ற திருவரங்க மாநகரம் மணவாள மாமுனிகள் அடியிட்டது முதலாக ஒரு வகையான கஷ்டமுமின்றிக்கே நாதமுனிகள் இருத்தி ஆளவந்தார் பொருத்தி ராமானுஜர் திருத்தி வைத்த திருவரங்கச் செல்வத்தை நிலைநிறுத்தி வைத்த பெருமை மணவாள மாமுனிகளையே சாரும். சுகாசீனம் என்கிற சிறப்பு அடைமொழியால் இக்கருத்து சொல்லப்படுவதாக பெரியோர் பணிப்பர். ஸ்ரீராமானுஜ பாதாப்ஜம் பிராப்ய பிராபக பாவதாம் பிராப்தாய சௌம்யஜாமாத்ருமுனையே நித்யமங்கலம். ராமானுஜரின் தெய்வீக தாமரை பாதங்களையே அடைவிக்கும் வழியாகவும் அடையும் பேராகவும் கொண்டிருக்கும் ஸ்ரீ மணவாள மாமுனிகளுக்கு மங்களம் உண்டாகுக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேன், நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः சம்வத்சராணாம் மத்யே क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे शरदृतौ तुलामासे चतुर्थस्याम् अस्यां सुभतिथौ गुरुवासर युक्तायाम् अश्विनी नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुभतिथौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும்.
எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஐப்பசி மாதம் அஸ்வினி நட்சத்திரம். வடுகநம்பி, சிறிய கோவிந்த பெருமாள் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். வடுகநம்பி பற்றிய சிறு குறிப்பு. வடுகநம்பி என்பவர் ராமானுசருடைய சீடராவர். தம்முடைய ஆச்சாரியரைத் தவிர வேறு யாரையும் எம்பெருமானையும் கூட நெஞ்சாலும் நினையாதவர். நம்மாழ்வாரைத் தவிர வேறு தெய்வம் அறியாமல் தேவு மற்றறியேன் என்றிருந்த மதுர கவிகளைப் போல் ராமானுசரைத் தவிர தேவு மற்றறியாதவர் வடுகநம்பி. உடையவர் எழுந்தருளியிருந்த காலத்தில் ஒருமுறை வடுகநம்பி அருகே இருந்த ஸ்ரீவைஷ்ணவர் ஒருவர் திரு அஷ்டாட்சர மந்திரமான எம்பெருமானுடைய திருநாமத்தைச் சொல்ல, இதை கேட்ட வடுகநம்பி நம்முடைய நாவைக் கொண்டு ஆச்சாரியரான உடையவர் திருநாமத்தை கூறாமல் எம்பெருமானுடைய திருநாமத்தை கூறலாமோ? ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா என்று சொல்லாமல் திரு அஷ்டாட்சரத்தை கூறுவது நாவுக்கு தகாத காரியமன்றோ? அப்படி சொல்பவர் அருகில் நாம் இருப்பதும் தகாது என்று எழுந்து போய்விட்டாராம். பெரியாழ்வார் திருமொழி வியாக்கியானம். பஞ்சம் தீர்த்த உடையவரின் ஸ்ரீபாத தீர்த்தம். ஒரு சமயம் கீழை நாட்டில் பெரும் பஞ்சம் ஏற்பட்டு இருந்தது. அப்போது வடுகநம்பி ராமானுசருடைய ஸ்ரீபாத தீர்த்தத்தை அந்த பகுதிக்கு அனுப்பி வைத்திட, அதன் விளைவாக கீழ்நாட்டில் நீர்ப்பெருக்கு ஏற்பட்டு பஞ்சம் தீர்ந்தது என்று பெரியாழ்வார் திருமொழி நாலு ஏழு ஒன்னாம் பாட்டிற்கான விளக்க உரையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்ரீவைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீவைஷ்ணவ கண்ணாடி, நித்திய அனுஷ்டான இயல் திருவாராதனம். திருமஞ்சனம் செய்த பின்பு யாது செய்தல் வேண்டும்? திருப்பரிவட்டம் கண்டருள வேண்டும் என்று திருப்பரிவட்டம் சமர்ப்பித்து, அலங்காராசனம் கண்டருள வேண்டும் என்று திருத்துழாய் சமர்ப்பித்து, துவாதச ஊர்த்வபுன்றம் கண்டருள வேண்டும், யஜ்ஞோபவீதம் கண்டருள வேண்டும், திருப்பவித்திரம் கண்டருள வேண்டும், திருவாபரணங்கள் கண்டருள வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் திருத்துழாய் சமர்ப்பித்து நாரிய சாந்தம் பாசுரத்தால் சந்தனமும் ஆனிரை மேய்க்க பதிகத்தாலேனும் முதலும் கடையுமான பாசுரங்களாலேனும் திருத்துழாயும் புஷ்பங்களும் சமர்ப்பித்து புகையால் விளக்கால் பாசுரத்தால் தூபமும் பல்லாண்டு அடியோமோடும் பாசுரங்களால் தீபமும் சமர்ப்பித்து தூபம் சமர்ப்பித்த பிறகு ஆச்சமனம் கண்டருள வேண்டும். தீபம் சமர்ப்பித்த பிறகு ஆச்சமனம் கண்டருள வேண்டும் என்ற ஆச்சமன வட்டிலில் இரண்டு தரம் உத்தரணியால் தீர்த்தமெடுத்து சமர்ப்பித்து படிகத்தில் சேர்த்து திருவொற்றாடை சமர்ப்பித்து மந்திர புஷ்பம் சாந்தாகாரம் புஜகசயனம் போன்ற ஸ்லோகத்தாலும் ஸ்தோத்திர ரத்னத்தில் கதா புனச்சங்க விலாச விக்ராந்த முதலான ஸ்லோகத்தாலும் சரணாகதி கத்தியம் சூர்ணிகைகளாலும் சமர்ப்பித்து சென்றால் குடையாம் பாசுரம் சேவித்தல் வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.